Strategic mindset அப்படின்ற புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வரியை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இது நம்ம 99 quotes from 99 book செக்மெண்ட்ல வரக்கூடிய episode number 30. Strategic mindset அப்படின்ற இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப சூப்பரான புத்தகம். இது ஒரு இங்கிலீஷ் புத்தகம் தான், ஆனாலும் ரொம்ப ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஒரு 6th 7th படிக்கிற குழந்தை இந்த புத்தகத்தை படித்தா கூட தெளிவாக புரியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஜஸ்ட் இங்கிலீஷ் வாசிக்க தெரிஞ்சாலே போதும். சிம்பிள் இங்கிலீஷில் தான் இந்த புத்தகம் இருக்கும். இந்த புத்தகத்தில் மொத்தம் 5 பார்ட் இருக்குங்க. முதல் பார்ட்ல எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா பிளானிங் எஃபெக்டிவ்லி, அதாவது ஒரு டேவை நம்ம எப்படி கரெக்டாக பிளான் பண்ணுறது, ஒரு வாரத்தை எப்படி சரியாக பிளான் பண்ணுறது, ஒரு மாசத்தை எப்படி சரியாக பிளான் பண்ணுறது, அடுத்த 90 நாட்களை எப்படி பிளான் பண்ணுறது அப்படின்னு நம்ம எப்படியெல்லாம் எஃபெக்டிவாக பிளான் பண்ணலாம் அப்படின்னு இந்த புத்தகத்தில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்முடைய திட்டங்கள் சரியாக இருந்தது அப்படின்னாலே நம்முடைய வேலைகள் 50% முடிந்ததற்கு சமம். அப்புறம் எப்படி நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்னு இந்த பார்ட்டில் சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்ட்டில் எஃபெக்டிவ்னஸ் வெர்சஸ் எஃபிஷியன்சி அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் கூட. எஃபெக்டிவ்னஸ்க்கும் எஃபிஷியன்சிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு இந்த பார்ட்டில் சொல்கிறாங்க. மூணாவது பார்ட்டு திங்கிங் ஸ்மார்ட். நம்ம எப்படி இன்னும் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுறது. நம்முடைய எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் மட்டுமே பத்தாது, நம்முடைய சிந்தனைகள் இன்னும் ஷார்ப்பாக எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பகுதியில். நாலாவது பார்ட் என்னன்னா லேர்னிங் எஃபெக்டிவ்லி. நம்ம ஏன் புது புது விஷயங்களை கற்றுக்கணும், நம்ம ஏன் நம்மளை எப்பொழுதும் அப்டேட்டடாக வச்சுக்கணும், நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை எப்படி இன்னும் விரைவாக கற்றுக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்களை இந்த பார்ட்டில் சொல்கிறாங்க. அஞ்சாவது பார்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டு, மேனேஜிங் your energy. பொதுவாக எல்லா புத்தகங்கள்லையும் டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி சொல்லுவாங்க. ஆனால் இந்த புத்தகத்தில் எனர்ஜி மேனேஜ்மெண்ட் பற்றி சொல்கிறாங்க. டைம் மேனேஜ்மெண்ட்டை விட உங்கள் எனர்ஜி மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் எந்த விஷயத்தில் உங்கள் எனர்ஜியை போடுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தில் உள்ள மொத்த கருத்துக்களையும் பாயிண்ட் பாயிண்டாக நான் நம்ம புக் ஒர்க் ஷாப் நிகழ்ச்சியில் சொல்கிறேன். இது மட்டும் இல்லை, 100க்கும் மேற்பட்ட புத்தகங்களோட கருத்துக்களை நான் நம்ம புக் ஒர்க் ஷாப் நிகழ்ச்சியில் சொல்கிறேன். அது பற்றின தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போய் பாருங்க. இப்போ இந்த புத்தகத்தில் உள்ள ஒரு மிகச்சிறந்த வரியை மட்டும் சொல்கிறேன். Focus act like an axe. If you try to cut down a tree by hitting it in thousand of different spots, you will never succeed. But when you focus and hit the same spot over and over, you can cut down even the biggest tree. With laser sharp focus, you can achieve almost anything you desire. இப்போ நீங்கள் ஒரு மிகப்பெரிய மரத்தை வெட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நல்ல ஒரு கூர்மையான கோடாரியை எடுத்து அந்த மரத்தோட வெவ்வேறு இடங்கள்ல 1000 அடி அடிப்பீங்களா? இல்லை அந்த மரத்தோட அடிபாகத்தில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த ஒரே இடத்துல 1000 அடி அடிப்பீங்களா? அப்படி தொடர்ந்து ஒரே இடத்துலயே நீங்க அடிக்கும்போது 1000 அடி கூட தேவைப்படாது, அதற்கும் கம்மியான அடிகள்லேயே அந்த மரத்தை வெட்டி வீழ்த்த முடியும் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு விஷயத்தை நீங்க பண்ணும்போது அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். ஒரு விஷயத்த பண்ணும்போதே இன்னொரு விஷயம், அந்த இன்னொரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கும்போதே இன்னொரு விஷயம் அப்படின்னு மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுசாக பண்ண முடியாது. இந்த புத்தகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மல்டி டாஸ்கிங் பண்ணவே கூடாது. மல்டி டாஸ்கிங் பண்ணுறனால நம்முடைய நேரமும் நம்முடைய உழைப்பும் நம்மளோட எனர்ஜியும் வீணாக போகுமே தவிர்த்து எந்த ஒரு விஷயத்தையும் உருப்படியாக பெர்ஃபெக்டாக பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த இந்தந்த நேரத்தில் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு டைம் பிளாக் வச்சுக்கோங்க. அந்த டயத்தில் அந்த விஷயத்தை மட்டும் பண்ணுங்க. அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்கும்போதே ஐயோ இதை விட அது முக்கியமாச்சு, ஐயோ இது அவசரமாச்சு அப்படின்னு வேற எந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்தாலும் அதை பத்தி சிந்திக்காதீங்க. நீங்க கையில எடுத்த அந்த முதல் முக்கியமான வேலையை முடிச்சுட்டு அதன் பிறகு அடுத்த அவசரமான வேலைகளுக்கு போங்க. தொடர்ந்து ஒரு 40 நிமிடங்கள் ஒரே வேலையில மட்டும்தான் உங்களோட ஃபோக்கஸ் இருக்கணும். அந்த மாதிரி இப்போ ஒரு நல்ல ஷார்ப்பான கோடாரியை வச்சு ஒரே இடத்துல அந்த மரத்தை 500 அடி அடிக்கும் போது கீழே விழுகும். அதே மொக்கையான ஒரு கோடாரியை வச்சு நம்ம ஒரே இடத்துல தொடர்ந்து அடித்தாலும் அந்த மரத்தை வெட்டி வீழ்த்த இன்னும் நேரமாகும் இல்லையா? அப்போ நம்மளோட கோடாரியை ஷார்ப்பாக வச்சிருக்கணும். அதே போல நம்ம ஒரு வேலையை இன்னும் சீக்கிரமா செய்யணும்னா நம்முடைய மூளை எவ்வளவுக்கு எவ்வளவு ஷார்ப்பா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளால அந்த விஷயங்களை இன்னும் சீக்கிரமா பண்ணி முடிக்க முடியும். ஆனா நம்ம மூளையை மழுங்கடிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அதையெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது. அதையெல்லாம் முதல்ல தவிர்க்கணும். உதாரணத்துக்கு ஷார்ட்ஸ் பார்க்கறது, ரீல்ஸ் பார்க்கறனால உங்களுடைய மூளை பயங்கரமா மழுங்கடிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதை ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன் பாருங்க. இப்போ நீங்க உங்க வீட்டுக்கு தேவையான பலசரக்கு ஜாமான், மளிகை ஜாமான் வாங்குறீங்க. உளுந்தம்பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு அப்படின்னு வெவ்வேறு வகையான பருப்புகளை வாங்கிட்டு வரீங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததும் அந்த ஒவ்வொரு பாக்கெட்டையும் உடைச்சு ஒரே சம்படத்திலே கொட்டுவீங்களா? எல்லாமே பருப்பு தானே, அதனால எல்லாமே ஒரே டப்பால ஒரே சம்படத்திலே இருக்கட்டும் அப்படின்னு கொட்டுவீங்களா? இல்லை எல்லாமே பருப்பு வகையா இருந்தாலும் ஒவ்வொன்றும் தனித்தனி பருப்பு இல்லை, அதனால ஒவ்வொரு பருப்பையும் தனித்தனி டப்பால தனித்தனி சம்படத்துல தான் கொட்டுவேன்னு கொட்டுவீங்களா? அப்படி தனித்தனியா கொட்டினா தானே அதை எடுத்து பயன்படுத்துவதற்கு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ உங்களுடைய மூளை ஒரு எம்டி பாக்ஸ் மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள நீங்க சரியான விஷயங்களை போடணும். ஒரு 20 நிமிஷத்துக்காவது தொடர்ந்து ஒரே நல்ல விஷயத்த போடணும். ஒரு 20 நிமிஷத்துக்குள்ள வெவ்வேறு வகையான 20 விஷயங்களை உங்க மூளைக்குள்ள போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க மூளை மழுங்கடிக்கப்படும். அதுதான் இந்த ஷார்ட்ஸ்ல நடக்குது. ஒரு 20 நிமிஷம் 20 வகையான ஷார்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா நீங்க என்ன பார்த்தீங்க அப்படின்னு உங்களுக்கே புரியாது. இப்போ ஜஸ்ட் உங்களோட யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோவோ இல்லை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸோ போய் பாருங்க. ஒண்ணுக்கு ஒன்று சம்பந்தமே இல்லாம தான் இருக்கும். முதல்ல ஒரு மோட்டிவேஷன் ஷார்ட்ஸ் இருக்கும், அடுத்து வரப்போற ஹீரோ படத்தோட சாங் இருக்கும், அடுத்து சம்பந்தமே இல்லாத இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு பாட்டோட சாங் இருக்கும், அடுத்து ஒரு கப்பிள் டான்ஸ் இருக்கும், அடுத்து இன்னொரு செலிபிரிட்டி கப்பிளோட டைவர்ஸ் பத்தின நியூஸ் இருக்கும், அடுத்து ஒரு ஸ்போர்ட்ஸ் நியூஸ் இருக்கும், அடுத்து ஒரு IPL news இருக்கும், அடுத்து ஒரு சினிமா பத்தின நியூஸ் இருக்கும். இப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு துளியும் சம்பந்தமே இல்லாத 20 விஷயங்களை 20 நிமிஷத்துக்குள்ள உங்க மண்டைக்குள்ள திணிக்கும் போது அது என்ன பண்ணும்? உங்க மூளை மழுங்கடிக்கத்தான் படும். நான் சொல்றது வெறும் 20 நிமிஷத்துக்கு. அப்போ ஒரு மணி நேரமா நீங்க ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்ப அந்த 60 நிமிடங்கள்ல எத்தனை வகையான குப்பைகளை உங்க மூளைக்குள்ள திணிச்சிருப்பீங்க அப்படின்னு பாருங்க.
இதனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. உங்க ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க, நேற்று எவ்வளோ ஷார்ட்ஸ் பார்த்துருக்கீங்க, எவ்வளவு குப்பையான விஷயங்களை உங்க மண்டைக்குள்ள போட்டிருக்கீங்கன்னு தெரியும். அப்போ ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு யூடியூபோ இன்ஸ்டாகிராமோ வாட்ஸ்அப் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் உண்மைக்குமே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும், உங்களுக்கு எனர்ஜி தரக்கூடிய விஷயமா இருக்கணும், எனர்ஜியும் என்டர்டைன்மெண்ட்டும் சேர்ந்து இருக்கணும். அப்படி ஒரு விஷயங்களை பாருங்க. ஃபோக்கஸ்டாக ஒரே விஷயத்தை தொடர்ந்து பாருங்க. ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாத விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு கவன சிதறல் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா எஃபெக்டிவ்னஸ்க்கும் எஃபிஷியன்சிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஒரு சின்ன கதை மூலமா சொல்றேன். இப்போ நீங்க திருச்சியில இருந்து திருநெல்வேலி போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காடுறீங்க. இந்த பஸ் எவ்வளவு நேரத்துல போகும் அப்படின்னு கேட்குறீங்க. என்ன ஒரு 5 மணி நேரத்துக்குள்ள திருநெல்வேலி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்குன்னு பார்த்து சரியான மழை வேற, அதனால ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டீங்க. மழையா இருக்கே, நம்ம போக இன்னும் நேரமாகுமோ, 5 மணி நேரத்தை தாண்டி தான் திருநெல்வேலி போவோமோ அப்படின்னு கண்டக்டர்கிட்ட கேட்குறீங்க. கண்டக்டரோ அதெல்லாம் இல்லை, டிரைவர் பயங்கரமான ஆளு, அவர் எவ்வளோ மழையா இருந்தாலும் சரி பயங்கர வேகமா வண்டியை ஓட்டிட்டு போய் சீக்கிரத்துல விட்டுருவாரு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அடுத்த 4 மணி நேரத்துக்குள்ளேயே பஸ் ஸ்டாண்டு கொண்டு வந்து விட்டுட்டாரு. ஆகா, இவ்வளவு சீக்கிரம் கொண்டு வந்து விட்டாரேயா அப்படின்னு மகிழ்ச்சியோட அந்த பயணிகள் எல்லாம் கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கி பார்த்தா சேலம் பேருந்து நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு போட்டிருக்கு. அந்த டிரைவர் அவ்வளோ மழையிலையும் வேகமா வண்டியை ஓட்டினாரு, சூப்பரா ஓட்டினாரு. ஆனா தவறான பாதையில வண்டியை ஓட்டி திருநெல்வேலி போக வேண்டிய வண்டியை சேலத்துக்கு ஓட்டிட்டு வந்திருக்கிறாரு. இதை தான் இந்த புத்தகத்துல சொல்றாங்க. எஃபெக்டிவ்னஸ் அப்படின்னா doing a right thing, efficiency அப்படின்னா டூயிங் திங்ஸ் ரைட். அதாவது எஃபெக்டிவ்னஸ்னா சரியான காரியங்களை தேர்ந்தெடுப்பது, எஃபிஷியன்சினா தேர்ந்தெடுத்த காரியங்களை மிகச்சரியாக சிறப்பாக செய்வது. நீங்க முதல்ல என்ன வேலை பார்க்க போறீங்க அப்படின்றத கரெக்டாக டிசைட் பண்ணணும். எந்த இலக்குல பயணிக்க போறீங்க, எந்த ரோட்ல போக போறீங்க அப்படின்னு சரியா தேர்ந்தெடுக்கணும். அதன் பிறகு அதுல எவ்வளவு வேகமா போகலாம், அதை இன்னும் எப்படி சிறப்பா பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் அதுக்கு அடுத்த கட்டம். முதல் கட்டம் சரியான ரோட்ல தான் நம்ம பயணிக்கிறோமா அப்படின்னு நம்மளை நாமளே கேள்வி கேட்கணும். ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்டால் பத்தாது, ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் கேள்வி கேளுங்க. சரியான விஷயங்களை தான் பண்றோமா, கடைசி ஒரு மணி நேரத்தை சரியா தான் பயன்படுத்தினா அப்படின்னு உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. ஒன்று, கடைசி ஒரு மணி நேரத்தில் உங்களுடைய இலக்கு சம்பந்தமான ஏதாவது உருப்படியான விஷயங்களை பண்ணியிருக்கணும், இல்லை உருப்படியான என்டர்டைன்மெண்ட்டான விஷயங்களையாவது பார்த்துருக்கணும், இல்லை எந்த பிரயோஜனமும் இல்லாமல் கடைசி ஒரு மணி நேரத்தை வீணாக்கியிருக்கணும் அப்படின்னு யோசிங்க. என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, சரியான விஷயங்களை தேர்ந்தெடுத்து பாருங்க. அதன் சரியான விஷயங்களை தேர்ந்தெடுத்த பிறகு அதை இன்னும் எப்படி சிறப்பாக பண்றது அப்படின்னு யோசிங்க. சரியான விஷயங்களை தேர்ந்தெடுத்து எந்த ஒரு கவன சிதறலும் இல்லாமல் ஃபோக்கஸ்டாக அந்த ஒரே விஷயத்தை பற்றி யோசிக்கும் போது நீங்கள் நினைச்ச இலக்கை நினைச்ச நேரத்தை விட பாதி நேரத்தில் அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரியும் அதுதான் சொல்லுது.
Focus act like an axe. If you try to cut down a tree by hitting it in thousand of different spots, you will never succeed. But when you focus and hit the same spot over and over, you can cut down even the biggest tree. With laser sharp focus, you can achieve almost anything you desire. இதுதான் இந்த புத்தகத்தில் உள்ள மிகச்சிறந்த வரி. இது மாதிரி பல புத்தகங்களில் உள்ள மிகச்சிறந்த வரிகள், நம்ம லைஃபுக்கு தேவையான சில புத்தகங்கள், அதில் படித்த விஷயங்களை நம்ம லைஃப்பில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு 2 நாளில் 100க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் உள்ள கருத்துக்களை தெரிஞ்சுக்க நம்ம ஒர்க் ஷாப்பில் கலந்துக்க முயற்சி பண்ணுங்க. அது பற்றின தகவல்களை இந்த இணையதளத்தில் பாருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் என்பதெல்லாம் உயர்வு.